சாதனையாளர்கள் அனைவருக்கும் Vellore T N P S C பயிற்சி மையத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வகுப்பிலே சொல் இலக்கணத்தை குறித்து பார்த்தோம். அதில் பெயர்ச்சொல், வினைச்சொல், எச்சம், எச்சத்தில் பெயரெச்சம் வரை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது வினையெச்சம். வினையெச்சம், பெயரெச்சத்தை நாம் எப்படி பார்த்தோமோ புரிந்து கொள்கிற வகையில் அதே போல வினையெச்சத்தையும் எளிமையான முறையில் நாம் இன்று பார்க்க போகிறோம். வினையெச்சம். வினையெச்சம் என்றால் என்ன? முதல்ல வினையெச்சம்னா என்ன? ஒரு வினைச்சொல் முழுமை அடையாமல் எச்சமாக நின்று வேறொரு வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அந்த வினைச்சொல் வினைமுற்றாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வினைச்சொல் முழுமை அடையாமல் அதன் பக்கத்தில் வேறொரு வினைமுற்று வந்தால், வினைச்சொல் வந்தால் அது கண்டிப்பாக வினையெச்சமாக தான் இருக்கும். இது இங்க தெளிவாக நான் கொடுத்திருக்கிறேன். முற்று பெறாத வினைச்சொல் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிவது வினையெச்சம். முற்று பெறாத வினைச்சொல் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிவது வினையெச்சம். இங்க பாருங்களேன், படித்து முடித்தான், படித்து வியந்தான், படித்து மகிழ்ந்தார். இதில் இந்த படித்து என்பது என்ன என்றால் ஒரு வினைச்சொல் எச்சமாக நிற்கிறது. இப்ப நான் உங்களிடத்துல வந்து படித்து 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 என்று சொன்னால் உங்களுக்கு பொருள் விளங்குமா? கண்டிப்பாக விளங்காது. படித்து முடித்தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ, யாரோ படித்து முடித்திருக்கிறார்கள் என்று பொருள் விளங்குகிறது அல்லவா? அதேதான் படித்து முடித்தான் என்பது படித்து என்ற ஒரு வினைச்சொல், அது வினைச்சொல், அது எச்சமாக நிற்கிறது. எச்சமாக நின்று முடித்தான் என்ற வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிவதால் அது வினையெச்சம். அதுதான் இங்க தெளிவாக கொடுத்திருக்கிறேன். நீ பாருங்க, படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்கள் ஒன்றை கொண்டு முடியும். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். இலக்கண பிரகாரம் நீங்க படிப்பதை விட்டு விட்டுவிட்டு சொல்வதை எளிமையான முறையில் நீங்கள் எப்படி பேச்சு வழக்கில் படிக்கிறீர்களோ அது போல படியுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு அதுதான் பொருந்தும். அப்படியே இலக்கண முறைப்படி புலவர்கள் போல படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தான் அப்படின்னு நீங்க படிப்பதை தவிர்த்து எளிமையான முறையில் படித்து என்னும் சொல் முடித்தான் என்ற ஒரு வினை சொல்லை கொண்டு முடிகிறது, அதனால் அது வினையெச்சம். இப்படி எளிமையான முறையில் படித்து பார்த்தால் நீ ஆங்கில வழியில் படித்திருந்தாலும் தமிழில் நூற்றுக்கு நூறு பெறுவது பெறுவது கண்டிப்பாக உறுதியாகிவிடும். ஏனென்றால் தமிழை அது ரொம்ப கடினம் என்று ஒரு சில பேர் சொல்லி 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 இலக்கணம் கடினம் என்று சொல்லி உங்களை உங்களுடைய மூளையை சலவை செய்து வைத்திருக்கிறார்கள். தமிழ் இலக்கணம் அழகானதும் எளிமையானதும் கூட. சரி, அப்போ வினையெச்சம் என்றால் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த வினையெச்சம் காலத்தால் மூன்று வகைப்படும் என்று சொல்லுகிறார்கள். படித்து வந்தான். அப்ப இந்த படித்து வந்தான் அப்படின்னா காலம், இறந்த காலத்தை குறிப்பிடுகிறது. படித்து வருகின்றான் அப்படின்னா நிகழ்காலத்தை குறிக்கிறது. படித்து வருவான் என்பது எதிர்கால வினையெச்சத்தை குறிக்கிறது. அப்போ படித்து என்பது ஒரு வினையெச்சம், படித்து வந்தான் என்பது இதில் என்ன வினையெச்சத்தை காட்டுகிறது? காலத்தை பொறுத்துனா இறந்த கால வினையெச்சம். படித்து வருகின்றான் என்பதில் நிகழ்கால வினையெச்சம், படித்து வருவான் என்பதில் எதிர்கால வினையெச்சம். அப்போ இந்த காலங்களை நாம் குறிப்பிடும் போது நிகழ்காலத்துக்கு கிரு, கின்று, ஆனின்று ஆகிய விகுதிகள் வரும், இடைநிலைகள் வரும். விகுதி கிடையாது, இடைநிலை ஒரு சொல்லின் இடையில் வரும். இங்க பாருங்களேன், உண்கிறான் அப்படின்னா உன், அப்போ இதுல இருக்கிற இந்த இடைநிலை கிரு. கிரு என்பது நிகழ்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ஏன் நடத்துற சார், இது சிலபஸ்ல இல்லை சார், ஏன் சார் நடத்தணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது பொருந்தா ஒன்றை தேர்கன்ல இதை கண்டிப்பா கேட்கலாம். கீழ் காண்பனவற்றுள் நிகழ்காலத்தை குறிப்பிடாத சொல்லை தேர்க அல்லது பொருந்தா சொல்லை தேர்க அப்படின்னு கேட்கலாம். கிரு, கின்று, ஆன் என்று ஏதாவது ஒன்று வேறு ஒரு சொல்லை அதில் வைத்து அதில் பொருந்தாத சொல்லை தேர்க என்று கேட்கலாம். எனவே எதையும் நீங்கள் விட்டு விட்டு செல்லக்கூடாது. பாருங்க, இறந்த கால இடைநிலைகள் இத்து, இட்டு, இரு, இன்னு. பாருங்களேன், செய்தான் என்பதில் இத்து என்பது இறந்த கால இடைநிலை, உண்டான் என்பதில் இந்த இட்டு என்பது இறந்த கால இடைநிலை, கற்றான் என்பதில் இந்த இட்டு என்பது இறந்த கால இடைநிலை. அதே போல ஓடினான் என்பதில் இன் என்பது இறந்த கால இடைநிலை. அடுத்தது எதிர்கால இடைநிலைகள் பார்த்தீங்கன்னா இப், இவ், இக் இவை யாவும் எதிர்கால இடைநிலைகள். ஒரு எளிமையா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வரியில் பொருந்தா ஒன்றை தேர்கன்னு சொல்லிவிட்டு இப், இவ், இக் அப்படின்னு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டு இன்னொரு ஆப்ஷன்ல இத்து கொடுத்து விடுவார்கள். நீ என்ன என்று தெரியாமல் என்ன இது வெறும் மெய்யெழுத்தாவே இருக்கிறதே அதுன்னா, அப்போ இந்த இறந்த இடைநிலைகள் தெரிந்தால்தான், காலத்தை காட்டும் இடைநிலைகள் தெரிந்தால்தான் அங்கு விடையளிக்க முடியும். எனவே யாரும் பயப்பட வேண்டாம், இது கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எளிமையாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது இந்த வினையெச்சம் இரண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம். இந்த வினையெச்சம் இரண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம். சரி, இப்போ பாருங்களேன், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். முதலாவது இதுல தெரிநிலை வினையெச்சம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். தெரிநிலை நம்ம எப்படி பெயரெச்சத்துல பார்த்தோமோ அதே தான் இங்கேயும். தெரிநிலை வினையெச்சத்துல செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். இங்க பாருங்களேன், எழுதி வந்தான் அப்படின்ற ஒரு சொல் இங்க இருக்கிறது. இதுல எழுதி வந்தான் என்பதுல செயல் காட்டுதா இல்லையா? வெளிப்படையாக எழுதி என்பது எழுதுதல் என்று செயலை காட்டுகிறது. அதே போல காலம் காட்டுகிறதா? இறந்த காலத்தை தெளிவாக காட்டுகிறது. எழுதி வந்தான், அதுல காலம் இறந்த காலத்தை தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். அடுத்தது குறிப்பு வினையெச்சம்.
காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். இங்க பாருங்களேன். அப்போ முதல்ல இதுல பண்பு சொல் வரும் என்பதை நீங்கள் புரி குறிப்பு என்றாலே அந்த பண்பு சொல் என்பது கண்டிப்பாக வரும். இங்க பாருங்களேன், மெல்ல நட வந்தான், இல்ல மெல்ல நடந்தான். அப்போ மெல்ல என்பது ஒரு பண்பு சொல், அதன் பக்கத்தில் வந்தான் என்ற ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிகிறது. ஒரு பண்பு சொல் முதலில் வந்து பக்கத்தில் வினைச்சொல் வந்தால் அது குறிப்பு வினையெச்சம். அதே போல் ஒரு பண்பு சொல் முதலில் வந்து பக்கத்தில் ஒரு பெயர் சொல் வந்தால் அது குறிப்பு பெயரெச்சம். நாம் சென்ற வகுப்பில் பார்த்தோம் இல்லையா? எளிமையான முறையில் கற்றுக்கொண்டு போக வேண்டியதுதான். நீங்கள் இதை ரொம்ப கடினமாக இருக்குதுன்னு நினைத்தால் கடினமாக இருக்கும். நீங்கள் பேச்சுவாக்கிலே அதை கற்றுக்கொண்டு சென்று விடலாம். எளிமையான முறையில் இலக்கணத்தை கற்றுக்கொள்ளலாம், கவலை வேண்டாம். ஓகே, இப்போ குறிப்பு வினையெச்சத்தை குறித்து நாம் பார்த்தோம். அப்போ வினையெச்சம் இரண்டு வகை வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம். அடுத்தது இன்னொன்று முற்றெச்சம் என்று ஒன்று இருக்கிறது. முற்றெச்சம், வள்ளி படித்தனல். இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்தால் என்னும் வினைமுற்றை தருகிறது. அதே கீழே உங்களுக்கு வேறொரு தொடரை கொடுத்திருக்கிறேன், வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த இடத்துல இந்த படித்தனல் என்பது என்னன்னா அது வினைமுற்று தான், ஆனா எச்சமா நிக்குது. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல். அப்போ படித்தால் மகிழ்ந்தால் அப்படின்ற அந்த பக்கத்துல இன்னொரு வினைமுற்றை நாம் எழுதும்பொழுதுதான் அந்த தொடர் முழுமை அடைகிறது. அதாவது இந்த தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. வள்ளி படித்து மகிழ்ந்தால் அப்படின்னு தான் அது சரியான பொருள். ஆனால் வள்ளி படித்தனல், அந்த படித்தனல் என்பது படித்து என்ற ஒரு எச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்ததாக நாம் ஒரு பயிற்சியை இப்ப பார்க்க போகிறோம். அதாவது முதலில் இருப்பதெல்லாம் வேர்ச்சொல், அதுக்கப்புறம் அந்த வேர்ச்சொல்லுக்கான பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர். முதலாவது உன் என்பது சொல்லின் பெயரெச்சம் உண்ட, அதே அதனுடைய வினையெச்சம் உண்டு. எப்படி இது பெயரெச்சம் சொல்றோம்? உண்ட பக்கத்துல ராமன் இல்ல பெயர், ஏதாவது ஒரு பெயர் தான் வரும். அதே போல இங்க பாருங்க, உண்டு வந்தான், உண்டு கழித்தான் அப்படின்னா இதற்கு பக்கத்துல ஒரு வினைச்சொல்லு தான் வரும். அதனால இது வினையெச்சம். வினைமுற்றுனா உண்டான், தன் பொருளில் முற்று பெற்று வந்திருக்கிறது. வியங்கோல் வினைமுற்றுனா உண்க. வியங்கோல் வினைமுற்றுனா நான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் அல்லவா? கா ய இயர் இவை யாவும் விகுதியாக வந்தால் அது வியங்கோல் வினைமுற்று. வினையால் அணையும் பெயர் அப்படின்னா உண்டவன். உண்டவன் அப்படின்னா செயலை குறிக்காமல் அந்த செயலை செய்தவனை குறிக்கிறது. அதனாலதான் வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயர்னா உண்ணல், அல்லிற்று தள்ளிற்று தொழிற்பெயர். அது இதுதான் அதிகமாக வரும். தொழிற்பெயர் நிறைய இருக்கிறது. மையை கை, சி வி, தல்லு, அல், அல், தல், இது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரவு, காடு, இது போல இந்த தொழிற்பெயர் விகுதிகள் சி வி, இது கூட தொழிற்பெயர் விகுதிகளாக இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தல் இட்டு தொழிற்பெயர் எளிமையாக புரியும் இல்லையா? அதில் தான் வினாக்களை கேட்கிறான். உண்ணல், உடுத்தல், அதாவது தல் இட்டு உண்ணல் அப்படின்னா அந்த அல் இட்டு தொழிற்பெயர் இங்க வந்திருக்கிறது. அதனால நாம் ஒரே ஒரு வேர் சொல்லை வைத்துக்கொண்டு இதையெல்லாம் படித்து நாம் முடித்தோம். நீங்க இது பார்த்தீங்கன்னா கான் என்பால் கண்ட, கண்டு, கண்டான், காண்க, கண்டவன், காணல், இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இது எல்லாமே ஒரு வேர்ச்சொல்லை கொண்டு நாம் எளிமையான முறையில் மற்ற எல்லாவற்றையும் பார்த்து முடித்து விட்டோம். ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு வேர்ச்சொல்லை கொண்டு ஒரு இலக்கணத்தினுடைய ஒரு அதாவது எண்பது சதவீத இலக்கண குறிப்பை இதில் பார்க்கிற அளவுக்கு ஒரு வேர்ச்சொல்லை கொண்டு உங்களுக்கு நான் இப்பொழுது நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இந்த அந்த இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது எளிமையாக புரியும். அதாவது இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு வேர்ச்சொல்லை நான் கொடுத்துட்டு அதுல என்னென்னவெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படி என்பதை குறித்து தான் நான் உங்களுக்கு இப்பொழுது பார்க்க போகிறேன். இப்போ பாருங்களேன், நட என்பது ஒரு சொல். இந்த நட என்பது ஒரு சொல். இந்த சொல் ஒரு வேர்ச்சொல். நான் கூடவே உங்களோட நான் என்ன பண்ண போறேன்னா, கூடவே நான் எழுதி வர போகிறேன். நட என்பது ஒரு வேர்ச்சொல். நட என்பது ஒரு வேர்ச்சொல். சரி, இப்போ இந்த வேர்ச்சொல்லினுடைய இந்த வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்னவா இருக்கும்? இந்த வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்னவா இருக்கும்? நடந்தான். நடந்தான், இது வினைமுற்று. இல்லைன்னா பெண்ணா இருந்தால் நடந்தாள் அப்படின்னு சொல்லலாம். இது வினைமுற்று. சரி, இந்த நட என்ற வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் என்னவா இருக்கும்? நடந்த. நடந்த ராமன் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நடந்த என்பது பெயரெச்சம். அடுத்தது இதிலே வினையெச்சம் என்னவா இருக்கும்? நா ட இந்து, நடந்து. இது வந்து வினையெச்சமாக இருக்கும். அடுத்தது நடக்க, இது வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினை முற்று. அடுத்தது நடத்தல் தொழிற்பெயர்.
இது தொழிற்பெயர். இதெல்லாம் எளிமையானது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இதை தவிர்த்தும் இதிலே நாம் நாம் என்ன பண்ணலாம், இலக்கண குறிப்பை இன்னும் அதிகமாக பார்க்கலாம். இலக்கண குறிப்பு பாடத்திட்டத்தில் இல்லை, ஆனால் நமக்கு வினைச்சொல் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. அதனால் அதில் முழுமையாக படிப்பது நமக்கு பலனை தரும். இப்போ நடக்காத அப்படின்னா இது எதிர்மறை வினை. பாருங்க, எதிர்மறை பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். புரிகிறதா உங்களுக்கு? இப்போ நடக்காத பக்கத்துல ராமன், அந்த நடக்காத என்பது ஒரு வினைச்சொல். அந்த வினைச்சொல் முழுமையடையாமல் அறக்குறையா நிற்கிறதுனால அது ஒரு எச்சம். அந்த எச்ச சொல் பக்கத்துல ஒரு பெயர் போட்டால் முழுமையடையுது என்றால் அது பெயரெச்சம். அந்த பெயரெச்சத்துல செயல் நடக்கவில்லை என்றால் அது எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது பாருங்களேன், நடக்கா. இதுக்கு என்ன இலக்கண குறிப்பு சொல்லலாம்? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். புரியுதுங்களா? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த அளவுக்கு இதில் நாம் என்ன பண்ணலாம், கற்று கொள்ளலாம். இன்னொரு விஷயமும் நம்ம கற்றுக்கொள்ளலாம். அதாவது என்னன்னா, இங்க பாருங்களேன், இங்க பெயரெச்சம்னு நம்ம சொல்லி சொல்லிட்டோம். இதுல பெயரெச்சம்னு சொல்லிட்டோம். இந்த பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சமா அல்லது குறிப்பு பெயரெச்சமான்னு இதை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். எப்படின்னா, நடந்த அப்படின்னா யாரு நடக்கிறது? யாராவது ஒரு மனிதன் தான் நடந்திருப்பான். அப்ப நடந்தவன் யாரு? மனிதன். எங்க நடப்பான்? சாலையில் தான் நடப்பான். அப்போ நடக்கும்போது அவன் எது எதை எதை பயன்படுத்தி நடப்பான் பாருங்களேன், அதாவது தன்னுடைய காலை பயன்படுத்தி நடப்பான். அது போல செய்பவன் முதலான ஆர்வம் இதில் வெளிப்பட்டு நிற்பதால் இது தெரிநிலை பெயரெச்சம். இந்த இடத்துல பாருங்களேன், நடந்து, இந்த நடந்து என்பதுல இந்த நடந்து என்பதுல இது ஒரு வினையெச்சம். அப்போ இது வந்து தெரிநிலையா குறிப்பா? இப்போ நடந்து சென்றான் அப்படின்னு நம்ம போறோம்டானா, நடந்து சென்றான்னா நடந்து அப்படின்னா செயலை வெளிப்படையாக காட்டுகிறது. சென்றான் என்பது காலத்தை வெளிப்படையாக காட்டுகிறது, அதாவது இறந்த காலத்தை காட்டுகிறது. அப்போ செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டினால் அது தெரிநிலை வினையெச்சம் தானே, அதை தானே நாம் படித்தோம். அப்போ ஒரு சொல்லை நாம் கொடுத்து விட்டால் அதிலிருந்து நாம் முழுமையாக அனைத்தையும் கண்டிப்பாக கண்டுபிடித்து விடலாம். அதுல எந்த விதமான ஐயமும் வேண்டாம். ஓகேவா? அதனாலதான் சொல்றேன், நீ எந்த ஒரு சொற்களை அவங்க மாற்றி மாற்றி கூட டிஎன்பிஎஸ்சி கேட்கட்டும், அதை பத்தி உனக்கு கவலை வேண்டாம். புரியுதுங்களா? இங்க வந்து பாருங்களா, தை அப்படின்னா தைத்த, தைத்து, தைத்தான், தைக்க, தைத்தவன், தைத்தல். புரிஞ்சுதா? பாருங்களேன், அறி, அறிந்த, அறிந்து, அறிந்தான், அறிக, அறிந்தவன், அறிதல். இதை மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நான் இன்னொரு விஷயமும் கேட்குறேன். அப்போ இந்த அரி பாருங்களேன், அரியா அப்படின்னு கொடுத்தா என்ன அர்த்தம்? அரியானா எதிர்மறை, அறியாத, அரியானா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். என்னன்னா அறியாத அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சம், அறியாத ராமன். அரியா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதை கூட இதில் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். தற்பொழுது உங்களுக்கு இந்த பாட டிஎன்பிஎஸ்சி பாடத்திட்டத்தில் வேர்ச்சொல், வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இது எல்லாவற்றையும் வியங்கோள் வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, இது எல்லாவற்றையும் நாம் ஆழமும் அகலமுமாக பார்த்து விட்டோம். நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. எளிமையான முறையில் இது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய தேர்வுக்கு பயனுள்ளதாக அமையும். அடுத்த வகுப்பில் அடுத்த டிஎன்பிஎஸ்சி பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான இலக்கண பகுதியை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Vellore T N P S C சென்டரின் தமிழ் ஆசிரியர். நன்றி.